திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது மார்ச் பத்து முதல் பதினாறு வரையிலும் அல்லது மாசி இருபத்தாறு முதல் பங்குனி இரண்டு வரையிலும் உள்ள வார பலன். இந்த வாரத்தில் இருக்கின்ற கிரக நிலையை அனுசரித்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இங்கு பலன்கள் பதிவிடப்படுகிறது. முதலில் மேஷம். மேஷராசிக்கு இரண்டில் குரு, மூன்றில் செவ்வாய், ஆறில் கேது, பதினொன்னில் சூரியன் சனி, பனிரெண்டில் ராகு புதன் சுக்கிரன், சந்திரன் நாலு ஐந்து ஆறு ஏழு இடங்களில் சஞ்சரிக்கிறார். இதில் சூரியன் மாத்திரம் பதினொன்னிலிருந்து பனிரெண்டுக்கு பதினைந்தாம் தேதி பயிற்சியாக இருக்கிறார். இந்த கிரகநிலையை பொறுத்து இந்த வார பலன். உங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். ஆனால் அந்த பயணங்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருந்தால் இடம் மாறி புதிய வீடு தேடுவதற்கு அல்லது புதிய வீடு பார்த்து இடம் மாறுவதற்கு அச்சரமாக அமையும். மெக்கானிக்கல், கேட்ரிங், அயல்நாட்டு வர்த்தகங்கள் சிறப்பாக இருக்கும். மளிகை கடை, விவசாயம், விளைபொருட்கள் வணிகத்திற்கு புதிய தொடர்புகள் மூலம் ஆதாயங்கள் ஏற்படும். அரசு துறை மற்றும் ஐடி தகவல் தொடர்புறையினர் சம்பள உயர்வினால் சந்தோஷம் அடைவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினருக்கு புதிய கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் வந்து சேர்வார்கள். ஷேர் மார்க்கெட்டில் அரசு பங்குகள் கணிசமான லாபத்தை. மாணவர்கள் உறவினர்கள் விஷயங்களில் கலந்து உற்சாகம் கொள்ளும் நேரத்தில் படிப்பிலும் சிறிது கவனம் வேண்டும். பெண்கள் கணவர் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. இல்லையெனில் அலைச்சல் விரயங்கள் ஏற்படும். கால விரயம், பண விரயம் ஏற்படும். வேலை செய்யும் பெண்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்கள் இடம் மாறுவார்கள். வருமானத்தில் ஏற்ற இறக்கம் காணப்படும். ஆரோக்கியம், வயிற்றுக் கோளாறு, அஜீரணம், வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து மருந்தினால் சீரடையும். இந்த வாரம் நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செல்வது செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். ரிஷபம். உங்கள் ராசிக்கு, அதாவது ஜென்ம ராசியில் குரு, இரண்டில் செவ்வாய், ஐந்தில் கேது, பத்தில் சூரியன் சனி, பதினொன்றில் ராகு புதன் சுக்கிரன், சந்திரன் மூன்று நான்கு ஐந்து ஆறு இடங்களில் சஞ்சரிக்கிறார். மேலும் பதினைந்தாம் தேதி சூரியன் பத்திலிருந்து பதினொன்று, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த கிரகங்களை பொறுத்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த வாரம் புதிய சிந்தனைகள் உருவாகும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். ஏற்றுமதி, எண்ணெய், மருந்துகள், திரவப் பொருட்கள், ஆடை ஆபரணப் பொருட்கள், கேட்ரிங், மருந்து, உணவு வர்த்தகம் முன்னேற்றம் காணலாம். அரசு பணியாளர்களுக்கு பணி சுமை கூடும். மாணவர்கள் பள்ளி படிப்பு, கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில் கற்பதில் ஆர்வம் ஏற்படும். ஏற்கனவே தொழிற்கல்வி மாணவர்களாக இருந்தால் சிறப்பாக செயல்படுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் பணிச்சுமை அதிகரிக்கும். புதிய வித்தைகளை கற்றுக்கொள்வீர்கள். கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்வீர்கள், தவிர்க்கவும். கடன் நிவர்த்தியானால் கடன் வாங்குவதை வழக்கமாக கொள்ள வேண்டாம். அம்மன் வழிபாடு எல்லா ஐஸ்வர்யத்தையும் தரும். மிதுனம். மிதுனம் ஜென்மராசியில் செவ்வாய், நாலில் கேது, ஒன்பதில் சூரியன் சனி, பத்தில் ராகு புதன் சுக்கிரன், பனிரெண்டில் குரு. சந்திரன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று நான்கு ஐந்து இடங்களில் சஞ்சரிக்கிறார். சமூகத்தில் பாராட்டும் புகழும் ஏற்படும். உறவினர்களின் அன்பு பாசமாக இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணை ஆதரவு பெருகும். தொழில்சார் பயணங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள் கூட்டாளிகள் உதவுவார்கள். வருமானங்கள் ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். மாணவர்கள் கல்வி, விளையாட்டு இரண்டிலும் சாதனைகள் புரிவீர்கள். பெண்கள் நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். தொழில் செய்யும் பெண்களுக்கு அலைச்சல்களும் பயணங்களும் ஏற்படும். குடும்ப பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். சூரிய வழிபாடு அல்லது சூரிய நமஸ்காரம் வாழ்வில் உன்னதத்தை தரும். கடகம். உங்கள் ராசிக்கு மூன்றில் கேது, எட்டில் சூரியன் சந்திரன் சூரியன் சனி, ஒன்பதில் ராகு புதன் சுக்கிரன், பதினொன்றில் குரு, பனிரெண்டில் செவ்வாய். சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு இடங்களில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டம் மகிழ்ச்சியான காலகட்டம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். அரசு பணியாளர்கள் மற்றும் தனியார் நிறுவன பணியாளர்கள் அதிகாரிகள் ஆதரவை பெறுவார்கள். தொழிலில் பிரச்சனைகள் எதிர்ப்புகள் வந்து போகும். உங்கள் செயல்பாடுகள் திட்டங்கள் விமர்சனத்துக்குள்ளாகும்.
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இரு பிரிவினரும் கல்வியில் ஒருமுகப்படுத்தி கவனம் தேவை. பெண்களை பொறுத்தவரையில் திட்டங்கள் வெற்றி, பணம் வருமானம் அதிகரிக்கும். அதனால் முதலீடுகள் அதிகரிக்கும். மதிப்பு மரியாதை கூடும். நண்பர்கள் உதவுவார்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரையில் நீங்கள் பாலகிருஷ்ணன் அல்லது குருவாயூரப்பன் வழிபாடு மிகவும் சிறப்பை தரும். சிம்மராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டில் கேது, ஏழில் சூரியன் சனி, எட்டில் ராகு புதன் சுக்கிரன், பத்தில் குரு, பதினொன்னில் செவ்வாய். உங்கள் ராசிக்கு சந்திரன் பன்னெண்டு பதினொன்று ஒன்று இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கிறார். சாரி பன்னிரெண்டு ஒன்று இரண்டு மூன்று இடங்களில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக பதினைந்தாம் தேதி சூரியன் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். இதனால் எதிர்பார்த்த தனவரவு உண்டாகும். வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். குடும்ப உறவுகளிடம் வாத விவாதங்களை தவிர்க்கவும். பண பரிவர்த்தனை செய்பவர்கள், திரவப்பொருள் விற்பனை செய்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசு ஒப்பந்தங்கள், கூட்டாளிகள் ஆதரவு, தொழிலில் லாபம் பெறும். பெண் நண்பர்களிடம் கவனம். தொழிற்சார்ந்த பயணங்கள் ஏற்படும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் தரும் மாணவர்களுக்கு தடுமாற்றம் உண்டாகும். கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக பணியாற்றுவார்கள். தொழில் பாடங்களில் நல்ல ஸ்கோர் பண்ணுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் முயற்சிகள் எல்லாம் குழந்தைகளின் வளர்ச்சிக்காகத்தான் இருக்கும். தொழில் செய்யும் பெண்களுக்கு பதவி உயர்வு வரும் நேரம். அதே நேரத்தில் விமர்சனங்களுக்கும் உள்ளாவார்கள். மகாலட்சுமி வழிபாடு மகத்துவத்தை தரும். கன்னி, உங்கள் ஜென்மராசியில் கேது, ஆறில் சூரியன் சனி, ஏழில் ராகு புதன் சுக்கிரன், ஒன்பதில் குரு, பத்தில் செவ்வாய். சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கிறார். பதினைந்தாம் தேதி சூரியன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறிலிருந்து ஏழுக்கு பயிற்சியாகிறார். அரசு உதவிகள் கிடைக்கும். பணிச்சுமைகள் அதிகரிக்கும். விருப்பமான பணி என்பதால் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு செய்வீர்கள். அதாவது ஒர்க்கால்காலிக், அதாவது வேலை போதை என்பார்கள். இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வேலை என்ற அந்த சிந்தனையே இருக்கும். கட்டுமான வேலைகள், பொறியாளர்கள், கேட்ரிங் செய்பவர்கள், சீருடை பணியாளர்களுக்கு முன்னேற்றம் காணும் வாரம். குடும்பத்தில் உறவினர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி தரும். சுபகாரிய பேச்சுக்கள் அதிகரிக்கும். சுப செலவுகள் மகிழ்ச்சியை தரும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரையில் விளையாட்டுகளில் கவனம் செலுத்துவதால் தொழிலில் கவன பழைய கல்வியில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். ஆகவே கடின முயற்சியும் ஒருமுக படிக்கும் திறனை வளர்த்துக்கொள்ளவும்.
ஆரோக்கியம் பித்தம் அதிகரித்து தலை சுற்றல், பல்வலி, தலைவலி, சளி தொல்லை ஏற்பட்டு மருத்துவத்தால் நீங்கும். பெண்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும், பொறுப்புகள் கூடும். நண்பர்களால் பயணங்கள் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். இந்த வாரம் முருகன் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தில் சூரியன் சனி, ஆறில் ராகு புதன் சுக்கிரன், எட்டில் குரு, ஒன்பதில் செவ்வாய், பன்னிரெண்டில் கேது. சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று இடங்களில் சஞ்சரிக்கிறார். தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறையும். வருமானங்கள் வருவதில் தடை தாமதங்கள் உண்டாகும். இல்லவற்றில் வருமானம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் திறமை திறமைகள் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கிடைப்பதில் சில பிரச்சனைகள் இருக்கிறது. எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றி மறையும். குடும்பத்தை பொறுத்தவரையில் திடீர் நன்மைகள் உண்டாகும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல் கல்லூரி மாணவர்களும் எழுத்து மற்றும் செய்முறை தேர்வுகள், அதாவது தியரி ப்ராக்டிக்கல் ரெண்டுலேயுமே அதிக மதிப்பெண்கள் வாங்குவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் உணவை நேரம் தவறி உண்பதால் தலை சுற்றல், தலைவலி, ஃபுட் பாய்சன் ஏற்பட்டு நீங்கும். பெண்களை பொறுத்தவரையில் பணி சுமை அதிகரிக்கும், பயணங்கள் அதிகரிக்கும், நண்பர்களிடம் கவனம், வருமானம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். பைரவரை வழிபட்டு வந்தால் இந்த வாரம் இனிய வாரமாக இருக்கும். விருச்சிகம், உங்கள் ராசிக்கு நாலில் சூரியன் சனி, ஐந்தில் ராகு புதன் சுக்கிரன், ஏழில் குரு, எட்டில் செவ்வாய், பதினொன்றில் கேது. இந்த வாரம் நடக்கும் ஒரே பயிற்சி பதினஞ்சாம் தேதி சூரியன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு நாலிலிருந்து ஐந்தில் பயிற்சியாகிறார். இந்த கிரக அமைவோடால் தொழில்சார் பயணங்கள் ஏற்படும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெண்களால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். பேச்சு சாமர்த்தியத்தால் வருமானம் அதிகரிக்கும். கூட்டாளிகள் இதனால் மகிழ்ச்சி அடைவார்கள். குடும்பத்தில் புதிய சிந்தனைகள் தோன்றும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அமைதியும் மகிழ்ச்சியும் கூடும். விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்வி மாணவர்களும் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியம், உடல் அசதி, காதில் கோளாறு, காது வலி, தலை சுற்றல் ஏற்பட்டு மருத்துவத்தால் அது நீங்கும். பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு அரசு வழி உதவிகள் கிடைக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். கணவர் சொல் கேட்டல் மிக சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் சாஸ்தா வழிபாடு உங்கள் வா உங்கள் வாழ்க்கையை எளிதாக மாற்றிவிடும். தனுசு, உங்கள் ராசிக்கு மூன்றில் சூரியன் சனி, நாலில் ராகு புதன் சுக்கிரன், ஆறில் குரு, ஏழில் செவ்வாய், பத்தில் கேது. உங்கள் ராசிக்கு சந்திரன் எட்டு ஒம்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கிறார்.
சூரியன் பதினைந்தாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு மூணாவது இடத்திலிருந்து நாலாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். இதனால் உங்கள் தொழில்சார் முயற்சிகள் வெற்றி பெறும். அரசு வழி காரியங்கள், போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவீர்கள். தொழில் சார்ந்த வழக்குகள் தலைதூக்கும். சிலருக்கு தொழில் இழப்பு ஏற்படலாம். ஆகவே அதிகாரிகளை அனுசரித்து செல்லவும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த நேரத்தில் மிகவும் அவசியம். குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வீடு மாற்ற நினைப்பவர்களுக்கு வேறு வீடு கிடைக்கும். சிலருக்கு புது வீடை கட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்வி மாணவர்களும் தனியாக பாடம் படிப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்படும். குரூப் ஸ்டடி மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஆரோக்கியம், வெப்பக்கட்டிகள், சிறுநீர் தொற்று, வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் வந்து மருத்துவத்தால் நீங்கும். பெண்களை பொறுத்தவரையில் பணி சுமை அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதனால் முதலீடுகள் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். இந்த வாரம் ஐயப்பன் வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மகரம், உங்கள் ராசிக்கு இரண்டில் சூரியன் சனி, மூணில் ராகு புதன் சுக்கிரன், ஐந்தில் குரு, ஆறில் செவ்வாய், ஒம்போதில் கேது. உங்கள் ராசிக்கு சந்திரன் ஏழு எட்டு ஒம்பது பத்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் சஞ்சரிக்கிறார். வாக்கு சாமர்த்தியம் உங்களுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கும். வேலை சுமைகள் குறையும். அரசு வழி உதவிகள் கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு பெருகும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பல அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இல்லத்துணையோடு சுப நிகழ்ச்சிகளை சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் கல்வியில் ஒருமுகப்படுத்திய கவனம் செலுத்த வேண்டிய நிலை இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் குதிகால் வெடிப்பு, காலில் தடிப்பு, சளி போன்ற பிரச்சனைகள் மரு வந்து மருத்துவத்தால் நீங்கும். பெண்களை பொறுத்தவரையில் தொழிலில் டார்கெட்லாம் ஈஸியாக அச்சீவ் பண்ணுவீங்க. குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பொறுமை அதிகம் தேவைப்படும். விருப்பங்கள் நிறைவேறலாம். பெருமாள் வழிபாடு இந்த வாரம் உங்களை இனிய வாழ்க்கையாக மாற்றித்தரும். கும்பரம் கும்பராசி ராசி ஜென்மராசியில் சூரியன் சனி, இரண்டில் ராகு புதன் சுக்கிரன், நாலில் குரு, ஐந்தில் செவ்வாய், எட்டில் கேது. உங்கள் ராசிக்கு சந்திரன் ஆறு ஏழு எட்டு ஒம்பது இடங்களில் சஞ்சரிக்கிறார். தொழில் சிந்தனை அதிகரிக்கும். அரசு காரியங்கள் வெற்றி பெறும். வாக்கு திறமையால் வெற்றிகளை பெறுவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பயணங்கள் உண்டாகும். வரவு செலவுகள் ஏற்படும். செலவுக்கேற்ற வரவு ஏற்படுவதால் அதில் கவலை வேண்டாம்.
குடும்ப அங்கத்தினரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் எச்சரிக்கையாக எல்லாரிடம் பேசவும் பழகவும். மாணவர்களை பொறுத்தவரையில் போட்டித் தேர்வில் ஆர்வம் காட்டுவீர்கள். அதே நேரத்தில் ரெகுலர் பாடங்கள், அதாவது உங்களுக்குரிய பாடங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் காது வலி, தோல் பிரச்சனைகள், தலைவலி போன்றவை வந்து நீங்கும். பெண்கள் வாக்குத்திறமை அதிகரிக்கும். குடும்ப பயணங்கள் ஏற்படும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். வருமானம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். சூரிய வழிபாடு அல்லது சூரிய நமஸ்காரம் உங்கள் வாழ்க்கையை இந்த வாரம் இனிதாக மாற்றிக் கொடுக்கும். மீனராசி. ஜென்மராசியில் ராகு புதன் சுக்கிரன், மூணில் குரு, நாலில் செவ்வாய், ஏழில் கேது, பன்னிரெண்டில் சூரியன் சனி. சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கிறார். தொழில்சார் பயணங்கள் அதிகரிக்கும். அதாவது அலைச்சல்கள் விரயங்கள் உண்டாகும். அரசு வழி காரியங்கள் தள்ளிப்போக நேரிடும். அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். தொழில் முயற்சிகள் தடைகள் தாமதங்கள் உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்களில் பங்கேற்பு அதிகரிக்கும். செலவுகள் கூடும். அதற்கேற்ற வரவுகளும் வருவதால் மன நிம்மதி அடையும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். சகோதரர்கள் ஆதரவு உண்டாகும். மாணவர்கள் எதிர்கால முன்னேற்றத்தை கவனத்தில் வைத்து பாடங்களை பயில வேண்டும். பெண்கள் முயற்சிகளில் தடை உண்டாகும். விமர்சனத்திற்கு உள்ளாவீர்கள். பணி சுமை அதிகரிக்கும். போட்டிகள் அதிகரிக்கும். வேற்றுமொழி திறமையாளர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். விளையாட்டில் சாதனை புரிவீர்கள். திருச்சானூர் பத்மாவதி தாயார் வழிபாடு இந்த வாரம் உங்கள் நாளை இனியதாக மாற்றிவிடும். இந்த நாள் இந்த வாரம் அல்லாது எல்லா நாளும் எல்லா வாரங்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.